அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதத்தின் துவக்கத்தில் ஐந்து கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றன. பனிரெண்டாம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது மிக முக்கியமான கிரகநிலை மாறுதலாக பார்க்கப்படுதுங்க. ஐந்து கிரகநிலைகளின் இணைவால் நல்ல பலன் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் சுக்கிரன் மிக வலுவாக விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. அவர் வக்ர நிலையில் சஞ்சரித்தாலும் லாபஸ்தானத்திற்கு மாறுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சில நன்மைகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் விரயஸ்தானாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் முழு ஆட்சி பலம் பெறுவதால் சில விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையில் வருவாயை அதிகரித்து கொடுப்பாருங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவது இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முழு ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆவணி பதினேழு முதல் பத்தொன்பது வரை சஞ்சரிக்கிறாருங்க. இந்த அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற தினங்கள் அனைத்துமே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல மாறுதல்கள் நிச்சயமாக நடைபெற போகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆவணி இரண்டிலிருந்து ஜென்ம ராசியில் அமர்கிறாருங்க. செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்கு வருவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. தேவையில்லாத அலைச்சலும் சிரமமும் விரய செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது. குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையான பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. நிலபலங்கள் வாங்குவது உள்ளிட்ட பல விஷயங்கள்ல சின்ன சின்ன தடையை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். சூரியன் விரயஸ்தானத்தில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடத்துவதில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. மிக சிறப்பாக நடத்தலாம். இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு சனி மாறுகிறாருங்க. சனி பகவானின் இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு மாறுவது சில சிக்கல்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் மாறுகிறார். ஆவணி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அவர் வக்ரகதியில் மாறுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் வீரியம் அதிகரிக்குங்க குருவினுடைய இந்த வக்ர மாறுதலுக்கு பிறகு. எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் ராகுவின் அமைப்பு காரணமாக மிக அபரிவிதமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ராகுவுடன் குரு இணைந்து சஞ்சரிக்கும் போது ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்கள் பாதிப்புகள் விலகும். ஆனால் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் அவர் வக்ரகதியில் மாறுவது சில சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாதத்தின் இறுதியில். எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் மிக அனுகூலமாகவும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிக்கின்றன. ஆனால் அதே சமயம் அஷ்டம நிலையில் உள்ள ராகுவால் சில தோஷங்கள் அதீதமாகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குரு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சில தோஷங்கள் குறையும். இருப்பினும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உடல் சார்ந்த விஷயத்திலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மிக அபரிவிதமாக தேவைப்படுகிறது. சின்ன சின்ன விரய மருத்துவ செலவுகளை சந்தித்தாலும் பெரிய அளவிற்கு பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் இந்த தருணத்தில் கீழே சறுக்கி விழுவது போன்ற சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பேச்சிலும் சரி நடையிலும் சரி அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமை அமைகிறது. அதிலும் குறிப்பாக வயதில் மூத்தவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வெளியிடங்களில் உணவை தவிர்ப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. வருமானத்தை விட செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சமாளித்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சிறப்பான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. எதிர்பார்த்தபடியே புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்ப சூழ்நிலை ஓரளவிற்கு திருப்திகரமாக அமைவதற்கான சூழ்நிலையும் உள்ளது. பெரிய அளவிற்கு குடும்பத்தில் குழப்பம் ஏற்படாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்ரகதியில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு சிக்கல் இல்லை. இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதை விட ஐந்தாம் இடத்திற்கு செல்வதால் சில விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. எதிர்காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய வகையில் சில மாறுதல்கள் உத்தியோக ரீதியாக ஏற்படலாம். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை சனி பகவானுடைய அமைப்பு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அவர் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், சில குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அவை அனைத்தும் நன்மையாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. குரு பகவான் மற்றும் சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் எதிர்பாராத நல்ல பல புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிய திட்டங்களில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் ஒரே சீராக இருக்கும். திட்டமிட்டபடி செலவுகள் செய்தால் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்குங்க. கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இந்த தருணத்தில் கிடைக்கும். எனவே மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைத்தாலும் கூட நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் சொகுசு மற்றும் ஆடம்பர வாழ்க்கையில சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. கடன் வாங்கி ஆடம்பரமாக வாழ வேண்டாம். அதனால் சில சிரமங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கவலை இல்லாத மாதமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியும் கல்வித்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் விலகுவதே இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்திற்கு செல்வதால் சில விஷயங்கள்ல குழப்பம் இருந்தாலும் பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்தாலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக அபரிவிதமாக இருக்கிறது. சில விரய செலவுகளை சந்தித்தாலும் கூட நீங்கள் நிர்ணயித்த இலக்கையும் வெற்றியையும் பெற முடியக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கும். அதில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. குடும்பத்தை நிர்வகிப்பதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைக்கும். மாங்கல்ய யோகம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஜனனகால அடிப்படையில் சற்று ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை செய்தால் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக இருக்கிறது. மேலும் இந்த ஆவணி மாதத்தை மிக சிறந்த மாதமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு.